Good morning friends. இப்போ ஒரு வீடியோ காமிக்கிறேன். அந்த வீடியோவில் மிக சிறந்த வாழ்க்கை பாடம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவை பாருங்கள், அதுக்கப்புறம் ஒரு சில மணித்துளிகள் நம்ம பேசுவோம்.
இந்த வீடியோவை நல்லா உற்று நோக்குங்க, பாருங்கள். நல்லா ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை பாடம் வந்து இந்த வீடியோவில் இருக்குங்க. மிக சிறிய அளவு நேரமுள்ள இந்த வீடியோ மிகப்பெரிய எண்ணற்ற வாழ்க்கை பாடங்களை நமக்கு உணர்த்துகிறது. இதை பற்றி நம்ம பேசுவோம். ஃபஸ்ட் இந்த வீடியோவை நல்லா அவதானித்து உற்று நோக்கி நல்லா அட்டன்டிவாக பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, அற்புதமான பாடம்.
வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் மிக சிறிய அளவு நேரம் நடக்கக்கூடிய இந்த விஷயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பாடங்கள் ஏராளம், எண்ணற்ற பாடங்கள். என்னன்னா, ஆக்சுவலாக நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்த உடனே உங்களுக்கு என்ன ஒரு இம்ப்ரெஷன் வந்தது? அந்த இளம் வாலிபர் பார்க்குறதுக்கு நல்லா ஃபிட்டாக லீனாக இருக்கிற ஒருத்தர், நல்ல திடகாத்திரமாக இருக்கிற இன்னொருத்தர், ரெண்டு பேருமே வந்து அந்த இரும்பு பட்டையை அடிக்கிறாங்க. யார் அந்த பட்டையை வேகமாக அடித்து அதர் சைடு புஷ் பண்ணி அந்த பக்கம் உள்ள பலூனை வெடிக்க வைக்கிறது அப்படிங்கிறது போட்டி. ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ இந்த யங் மேன், பெருசாக உடம்பு நல்ல வளமாக இல்லாத நார்மலாக தின்னா உள்ள பையன் வந்து வேகமாக எனர்ஜெட்டிக்காக ரொம்ப பவர்ஃபுல்லாக அடிக்கிறார். அவர் தான் ஜெயிப்பாருன்னு எல்லாருக்குமே தோணுது. ஏன்னா கிட்ட வந்துட்டார், அந்த பலூன் கிட்ட, அதை வெடிக்க வைக்க போகிறாரு, எல்லாம் வெற்றி ஆரவாரம் கூச்சல். ஆனால் திடீர்னு அவர் எல்லா எனர்ஜியுமே இழந்து ஒரு எக்ஸாஸ்ட் ஆயிடுறாரு. ஆனால் அதர் சைடில் இருக்கிற மிகவும் நல்ல வளமான உடலை உடைய அந்த சகோதரர் வந்து எல்லா எனர்ஜியும் உடனே செலவு பண்ணிடாம கன்சிஸ்டண்ட்டாக, இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியமான வார்த்தைங்க. அதாவது எனர்ஜி இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு உடனே செலவு பண்ணி தீர்த்துடுறது வந்து புத்திசாலித்தனம் இல்லை. இருக்கிற எனர்ஜியை பர்ஃபெக்டாக அந்த ஒரு கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஒரு சமணத்தன்மை, அந்த எனர்ஜியை வந்து வெற்றி கிடைக்கிற வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். அந்த விஷயத்தில் இவர் இந்த இந்த சைடு உள்ள இளைஞர் வந்து எந்த வித குறையும் இல்லாமல் பண்ணுறாரு. கன்சிஸ்டன்சி, அதே சமயம் விடாமுயற்சி, விடவே இல்லை. இந்த இவர் வந்து எனர்ஜி தீர்ந்து படித்து விட்டுடுறாரு, அதுக்கு மேலே முடியல, ஏன்னா எனர்ஜியை செலவழிச்சிடுறாரு. இந்த பக்கம் உள்ளவர் வந்து பார்க்கறதுக்கு எனர்ஜெட்டிக்காக பவர்ஃபுல்லாக தெரியலனாலும் கூட கன்சிஸ்டண்ட்டாக அந்த முயற்சியில் போட்டுக்கிட்டே இருக்காரு, விடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பாராத வகையில் அவர் ஜெயிக்கிறாரு. வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி தத்துவம் அதுதான். கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட்ஸை போட்டுக்கணும். ஏதோ இப்போ தான் எஃபர்ட்டை போட்டோம், வெற்றி கிடைக்கல விட்டுட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. கன்சிஸ்டண்ட்டாக போட்டுக்கிட்டே இருக்கணும், சரியான முயற்சியில் போட்டுக்கிட்டே இருக்கணும், ஸ்மார்ட்டான விஷயங்களை சரியான முயற்சியில் ஃபைன் டியூன் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக வெற்றி நமதே. மிக்க நன்றி பார்த்தமைக்கு.